வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஒன்பது ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அனைவருக்கும் ஸ்கந்தர் சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய இடம் ஸ்கந்தர் சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். இந்த ஐந்தாம் நாளில் தாங்கள் அனைவரும் விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய முறைகள் பற்றி நமது சேனலிலே ஸ்கந்தர் சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி என்று ஐந்து என்கின்ற தலைப்பிலே முழு வீடியோவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அனைவரும் அந்த வீடியோவை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் ஸ்கந்தர் சஷ்டி விரதத்தில் ஐந்தாம் நாளாக இருக்கும் பட்சத்தில் சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஸ்ரீ பால சுப்பிரமணியேஸ்வர சுவாமியாகப்பட்டவர் சாட்சா ஸ்ரீ பார்வதி தேவியிடம் பார்வதி தேவியானவள் முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கும் நாளானது இன்றைய தினம் அனைத்து ஆலயங்களிலும் நடைபெறும். இன்றைக்குத்தான் வேல் வழங்குகின்றார்கள்.
அவை அனைவரும் அந்த வேல் வழங்கும் இந்த நன்னாளை தங்களது அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அனைவரும் பார்த்து கண்டு களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் காலை முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைய அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் ஒன்பது ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத் ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்தீக மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி ஐம்பத்தி மூன்று நாழிகை பதினாறு வினாடி. பின்னிரவு மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பறவைகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இது ஐப்பசி மாதமாச்சே, இவர் என்ன கார்த்திகை மாதத்தில் மரணித்த வாழ்க்கை செய்ய சொல்கிறாள் என்னட்டு உங்களுக்கு சந்தேகம் வரும். நியாயமான சந்தேகம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர் அவர்களது தாயாரோ தகப்பனாரோ கார்த்திகை மாதத்தில் மரணித்து இறந்தால் அதை இந்த மாதத்தில் தான் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் பிறக்கிறது. சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் அதற்கு மட்டும்தான் அந்த மாதத்தை நாம் முதன்மையாக எடுத்துக்கொண்டு அதில் இறந்தவர்களுக்கு மட்டும் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதை தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். எட்டு நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி, காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது ஸ்கந்தர் சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வர சுவாமி ஸ்ரீ பார்வதி தேவியிடமிருந்து வேல் வாங்கும் வைபவமானது அனைத்து சுப்பிரமணிய பெருமாள் கோவிலிலும் நடைபெறும். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி ஆறு நிமிடம் வரை. இன்றைய யமகண்டமானது நண்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி ஆறு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை.
காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராசிரமம் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராசிரமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் முதல் இரவு பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராசிரமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நான்கு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.